பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? ஆண்டவர் இயேசு உங்க மேல ரொம்ப அன்பு அக்கறையும் உள்ள தேவன். அதனால தான் நீங்க சந்தோஷமா இருக்குன்னு ஆண்டவர் விரும்புகிறார். எங்கெங்க சந்தோஷம்? ஒரு காரியம் நடக்கவே மாட்டேங்குது, அதுக்காக எவ்வளோ முயற்சி எடுக்கிறேன், பிரயாசப்படுறேன், ஜெபெல்லாம் பண்ணி தான் பார்க்குறேன், நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒன்றும் பயப்படாருங்க. இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். என்ன தெரியுமா? எண்பத்தி நாலாம் சங்கீதம் பதினோராம் வசனத்துல, தேவனாகிய கர்த்தர் உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். நன்மையை செய்யாமல் அவர் இருக்க மாட்டார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். அப்போ உங்களுக்கு ஒரு நன்மை தேவை இருக்குது. அது பிள்ளைகளுடைய திருமண காரியமா இருக்கலாம், படிப்பின் காரியமா இருக்கலாம், பிஸ்னஸ் காரியமா இருக்கலாம், ஊழிய காரியமா இருக்கலாம். ஒரு நன்மையான காரியம் நடக்கணும், இதுவரை நடக்க மாட்டேங்குதுன்னு சோர்ந்து போயிருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்றாரு, அந்த நன்மையை கர்த்தர் உங்களுக்கு அருளி செய்வார். இன்றைக்கு இன்றையிலிருந்து மாற்றத்தை பார்ப்பீங்க. நீங்க விசுவாசிங்க, நன்மையானதை கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார். நன்மையை வழங்காதிரார். அப்ப ஏன் நான் விசுவாசிக்கிறேன்ல, ஜெபிக்கிறேன்ல, ஏன் நடக்க மாட்டேங்குதுன்னா, அந்த வசனத்துல என்ன சொல்லி இருக்குது? உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு. அப்ப யாருக்கு அந்த நன்மை ஆண்டவர் செய்வாராம்? உத்தமமாய் நடக்கிறவங்களுக்கு. நான் தான் ஜெபிக்கிறேன்ல, வேதெல்லாம் வாசிக்கிறேன்ல, விசுவாசிக்கிறேன்ல, அதெல்லாம் தேவைதான், அவசியம்தான். இது மட்டும் இருந்தா போதாது, நம்ம உத்தமமாய் நடக்கிறவளா இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். அப்படின்னா என்னது அப்படின்னு நினைக்கிறீங்களா? உத்தமம் என்று சொன்னால் பிளேம்லெஸ், அதாவது குற்றமற்ற ஒரு வாழ்க்கை வாழுவது. அவங்களுக்கு தான் ஆண்டவர் நன்மை செய்வாராம். ஆண்டவர் வந்து ஆபிரகாமுக்கு ஒரு முறை தரிசனமாகி சொல்லுகிறார், ஆபிரகாமே, நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு, அப்பொழுது நான் உன்னை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவேன்னு சொல்றார். உத்தமனாயிரு, குற்றமற்ற ஒரு வாழ்க்கை வாழ்வதில் கவனமாயிரு அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஊழியர்கள் ஆண்டவரை சந்திக்கும் போது இயேசு சொல்லுகிறார், உத்தமமும் உண்மையுமான ஊழியக்காரனே, அவங்க தான் பரலோகத்துல பிரவேசிக்க முடியும். மற்ற நம்ம என்ன பேசினாலும் சரி, அந்த குற்றமற்ற ஒரு வாழ்க்கை வாழ்றவங்களா இருக்கணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அப்படின்னா என்னங்க அப்படின்னு சொன்னா, நீங்க வேலை செய்தீங்கன்னா குற்றமற்ற நிலைமையில உங்களுடைய வேலையில உண்மையா இருக்கணும். டைமுக்கு போகணும், கடினமா வேலை செய்யணும், வாங்குற சம்பளத்துக்கு ஏற்றபடி உழைக்கணும், அதுல உண்மையா இருக்கணும் நீங்க. அது மாதிரி பிஸ்னஸ் செய்தீங்கன்னா கலப்படம் செய்யறது, ஏமாத்தி பணம் சம்பாதிக்கிறது, பிஸ்னஸ் தந்திரங்கள் இதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. நேர்மையான முறையில சம்பாதிக்கணும். அவங்களுக்கு தான் கர்த்தர் நன்மை தருவார். ஊழியம் செய்தா கூட பண ஆசை இல்லாம, பொருள் ஆசை இல்லாம, ஜனங்கிட்ட இந்த காணிக்கை பறிக்கணுன்ற சிந்தை இல்லாம கர்த்தருக்கென்று நீங்க உண்மையா ஊழியம் செய்தீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு நன்மையானதை வாய்க்க பண்ணுவார். நீங்க என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க? படிக்கிறீங்களா? வேலை செய்றீங்களா? பிஸ்னஸ் செய்றீங்களா? என்ன செய்தாலும் குற்றமற்ற நிலைமையில உங்க வாழ்க்கை இருக்கிறத காத்து கொள்றது ரொம்ப முக்கியம். லஞ்சம் வாங்குறவங்களை ஆண்டவர் எப்படி ஆசீர்வதிக்க முடியும்? வேலையில உண்மை இல்லாதவங்களை எப்படி கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியும்? குடும்பத்துக்குள்ள உண்மை இல்லாதவங்களை எப்படி கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியும்? ஊழியத்துல உண்மை இல்லாதவங்களுக்கு எப்படி நன்மை செய்ய முடியும்? யோசித்து பாருங்க. அப்ப இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. ஆண்டவரே, நான் வந்து உத்தமமாய் நடக்க என்னை அர்ப்பணித்துக் கொள்ளுகிறேன், அதை குற்றமற்ற ஒரு வாழ்க்கையை நான் வாழ்வதற்கு என்னை ஒப்பு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்களை அர்ப்பணித்து கொண்டீங்கன்னா நன்மையானதை உடனே கர்த்தர் வாய்க்க பண்ணுவதை பார்ப்பீங்க. தடைகள் எல்லாம் விலகும். ஒப்பு கொடுக்குறீங்களா? எங்கோ நீங்க உண்மையை தவறி இருக்கிறீங்க, எங்கோ நீங்க வந்து ஒரு குற்றம், உங்களை குற்ற மனசாட்சி உங்களை பாதிக்கிறது, அது மாதிரி நிலைமையில இருக்கிறீங்கல்ல. அப்ப அதுல நீங்க மனம் திரும்பி என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே, நான் இதுல தவறு செய்துட்டேன், நான் இனிமேல் யாரும் என்னை கை நீட்டி குற்றம் சொல்லாத அளவிற்கு என் வாழ்க்கை இருக்கும், அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழுவேன், என்னை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லுங்க. உடனே நன்மையானதை நடக்கும். ஒப்பு கொடுக்குறீங்களா? ஆண்டவரே, குற்றமற்ற ஒரு வாழ்க்கை வாழ என்னை ஒப்பு கொடுக்கிறேன், நீங்க நன்மையானதை எனக்கு வாய்க்க பண்றீங்க, நான் விசுவாசிக்கிறேன், என் குறைகள் தவறுகளை மன்னித்து இந்த நாள் முதல் நான் வந்து குற்றமற்ற வாழ்க்கை வாழ எனக்கு உதவி செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.